எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுத்தங்கஞ்சி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லம் கூட எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து மெயினாக வந்து கருப்பு உளுந்தில் செஞ்சோம் அப்படின்னா தான் ஹெல்த்தி. தேங்காய் துருவல் அரை மூடி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் கருப்பு உளுந்து வந்து அரை டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சம் வந்து சாப்பாட்டு அரிசி இது கூட சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா அப்போ தான் உளுந்து கஞ்சி வந்து கீழே அடி பிடிக்காமல் இருக்காது, வழுவழுப்பு தன்மை இருக்காது. அதுக்காக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஊற கேப்பில் வந்து கருப்பட்டியை நல்லா இடித்து சுடுதண்ணியில் போட்டு காய்ச்சி வச்சுக்கலாம் பாகு மாதிரி. கருப்பு உளுந்து நல்லாவே ஊறிடுச்சு. இப்போ நாம் ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வாஷ் பண்ணதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். மிக்சியில் நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கூல் வாட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. மிக்சி வந்து சூடாயிருச்சு அப்படின்னா உளுந்தங்கஞ்சி செய்யும் போது நல்லா இருக்காது. இப்போ நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதை நான் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். கூடவே தாராளமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்ல தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா தான் உளுத்தங்கஞ்சி சூப்பராக இருக்கும். நம்ம இப்போ அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கீழே அடி பிடிக்காமல் இருக்கும். நல்லா சூடாகி வரும்போது இந்த மாதிரி நுரக்கட்டும். நல்லா நுரக்கட்டிகிட்டு இருக்கும்போது நம்ம காய்ச்சி வச்சுருக்க கருப்பட்டி பாகை இது கூட சேர்த்துக்கலாம். நான் வடித்து சேர்த்துக்கிறேன், ஏன்னா குப்பை மண்ணெல்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு. நான் சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். கடைசியாக வந்து ஒரு நாலு ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நாம் துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலையும் இது கூட நாம் ஆட் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஒரு டம்ளரில் சர்வ் பண்ணுங்கள். உங்கள் குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ். பேக் பெயின் இருக்கிறவங்க அடிக்கடி இந்த உளுத்தங்கஞ்சியை வந்து எடுத்துக்கலாம். சிம்பிளாக மூணே பொருளை வச்சு நம்ம சீக்கிரமாக குயிக்காக செஞ்சிடலாம். நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த்தி ரெசிபி வேணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.